அனைவருக்கும் அன்பு வணக்கம். தென்னாருடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சந்திரமௌலீஸ்வரராக, அம்மையாக, அப்பனாக, அறிவுடைய ஆசானாக இந்த மண்ணுலகை வல்லமையோடு வழிநடத்தக்கூடிய காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் சேவித்து நாம் நேரடியாக உங்களுடைய ஸ்ரீ சங்கராவினுடைய புகழ்வாய்ந்த ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரிலே நாள்தோறும் சந்தித்து சிந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு உறவும் நட்புமாக கொண்டாடக்கூடிய ஒரு பெருவிழா என்று சொல்லுவார்கள் காணும் பொங்கல். எங்கு பார்த்தாலும் கணு காண்பார்கள் காலையிலே. அந்த பெண் பிள்ளைகள் அந்த கணு வைக்கின்ற போதே கணவன்மார்கள் மட்டுமல்ல, சகோதரர்களும் சேர்ந்து மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வது. உறவும் நட்புமாக கைகோர்த்து அவர்கள் உன்னத வாழ்க்கை வாழ்வதற்கான பெருவிழாவினுடைய திருவிழா எது என்று கேட்டால் இந்த காணும் பொங்கல், கணு பண்டிகை. ஒரு தடவை மடத்துக்கும் இதுக்கும் உள்ள தொடர்பை பற்றி சொல்றேன். ஒரு தடவை பெரியவங்களை சேவிக்கிறதுக்கு எல்லாம் காணும் பொங்கல்லாம் முடிச்சு கணுவெல்லாம் வச்சு, கணு பீடைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் முடிஞ்சு குளிச்சு கிழிச்சிட்டு பக்கத்தில் விழுப்புரத்துலேருந்து ஒரு பெரிய கோஷ்டி மடத்துக்கு போயிருக்காங்க. அன்னைக்கு சாயந்தரம் பெரியவாளை சந்திச்சிருக்காங்க. பெரியவா எங்கேருந்து வரீங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அவங்கள்ட்ட பொங்கல்லாம் ஆச்சா அப்படின்னு கேட்டுட்டு, போகினா என்ன, பழையன கழிதல் புதியன புகுதல். பெரியவா எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. பொங்கல்ங்கிறதுங்கம்மா இயற்கையான சூரியன் இருக்கான் பாருங்கோ, அந்த சூரியனுடைய ஒளிச்சேர்க்கையினால தான் தாவரங்கள் உயிர்ப்பிக்கப்படுகிறது. அந்த தாவரங்கள் இயங்கினால்தான் மனுஷன் சோறு சாப்பிட முடியும். இயற்கைக்கு நன்றி சொல்லக்கூடிய பெருவிழா எதுன்னு கேட்டா இந்த பொங்கல் திருநாள் தான். உலகத்திலேயே இயற்கைக்கு நன்றி சொல்றவன் நம்ம தமிழன்மா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொன்னாராம், அதையும் விட சிறப்புன்னா உலகத்துக்கே பொதுமறை தந்தவர் திருவள்ளுவர், அவரை கொண்டாடுறதுக்கு ஒரு தினம். அதை விட சிறப்புமா, மனுஷனை சில சமயம் நல்லா வேலை பார்த்தா மாடு மாதிரி உழைக்கிறேம்போம், ஆனால் மறந்துடுவோம். அப்படி மனுஷனுக்காக மாடா உழைக்கிற மாடுகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய பெருவிழா மாட்டு பொங்கல். அதுவும் இந்த மாடு பாருங்க என்னெல்லாம் செய்து பாருங்க, அது கசடையெல்லாம் சாப்பிட்டுட்டு தூய்மையான பாலை கொடுக்குது. ஆனால் தூய்மையான பாலை குடிச்சிட்டு நம்ம மாட்டுக்கும் நன்றியா இல்லை, மனுஷனுக்கும் நன்றியா இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாடுகளுக்கு குடுப்பாட்டி பொட்டு வச்சு பூஜை பண்ணி கோமாதா பூஜை செய்கிறோம். அது மாட்டு பொங்கல்மா. இந்த காணும் பொங்கல்னா கணு காண்றது எதுக்குன்னா, வாழையடி வாழையான குடும்பம் செழிப்பா இருக்கணும்னு எல்லாரும் எல்லாருக்கும் பெரியவாளுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணி மஞ்சக்கீரி காணும் பொங்கல் வைக்கிறோம் இல்லையாம்மா அப்படின்னு சொன்னோன்னே அதுல இருந்த ஒருத்தர் சொன்னாராம், பெரியவாவுக்கு ஏதோ விஷ்ணு சகஸ்ரநாமம் பற்றியும் சிவபுராணம் பற்றியும் வேதபாராயணம் பற்றியும் சண்டி ஹோமத்துல உள்ள சந்தேகம் பற்றியும் தெரியும்னு நாங்கள் நினைச்சா, பொங்கல்னா என்ன, போகின்னா என்ன, மாட்டு பொங்கல்னா என்ன, காணும் பொங்கல்னா என்ன, பெரியவா ஒரு என்சைக்ளோபீடியா, பெரியவா ஒரு என்சைக்ளோபீடியா, எப்படியெல்லாம் மடை திறந்த வெள்ளமா சொல்றார் பார் அப்படின்னு அவளுக்குள்ள பேசிகிட்டே இருக்கும்போது பெரியவா சொன்னாலாம், ஒன்றும் கிடையாதுப்பா, கண்டதையும் படிச்சா எல்லாருமே பண்டிதன் ஆகலாம், கண்டதையும் படிச்சா பண்டிதன் ஆகலாம், எதை தின்னா பித்தம் தெளியும்பாங்கல்ல, எதை படிச்சா நமக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கலான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன், படிக்க படிக்க படிக்கப்பா இவ்வளோ விஷயம் தெரியாம இருந்திருக்கோமேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னாராம். படிக்க படிக்க படிக்கப்பா இவ்வளோ விஷயம் தெரியாம இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். படிச்சா அறிவு வளரும், படிச்சா ஞானம் வரும், படிச்சா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கிறோன்னு தானே நம்ம சிந்திப்போம். பெரியவா சொன்னாலாம், இவ்வளவு படிக்க படிக்க இவ்வளவு விஷயம் நமக்கு தெரியாம இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறேன்னா உண்மையான ஞானகுரு, உண்மையான ஜெகத்குரு, உண்மையான ஜெகன் புகழக்கூடிய காவி உடைக்கு புனிதம் தந்தவர் யாருன்னா பெரியவாதான். பெரியவாள்கிட்ட எதை பத்தி பேசுறது? சயின்ஸா பதில் உண்டு, லிட்ரேச்சரா பதில் உண்டு, ஆன்மீகமா பதில் உண்டு, எல்லாத்தையும் தாண்டி சோசியலிசமா பதில் உண்டு, உணவு சாப்பாடா உண்டு. பல்கலைக்கழக வித்தகர் யாருன்னா காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் தான். இதை நான் சொல்லல, ரா கணபதி பல இடத்துல சொல்லியிருக்காரு. நடன மங்கை பத்மா சுப்பிரமணியம் தன்னுடைய நேர்காணல்ல பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. பரதக்கலை பத்தி பல மணி நேரம் அவர் பேசுவார் இருக்காரு. அப்படி தொட்ட தொட்ட இடமெல்லாம், தொட்ட தொட்ட இடமெல்லாம் அறிவு போல செய்திகளை கொட்டக்கூடிய ஒரு அருப்பெரும் சுடராக, அருப்பெரும் கடவுளாக, பெரிய ஞான சொரூபியாக இந்த மண்ணில் வாழ்ந்தவர் மகா பெரியவர். அவருடைய பக்தர்களாக நாம் மாற வேண்டுமென்றால் படித்து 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 ஞானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதுவே பெரியவாளுக்கு நாம் செய்யக்கூடிய பெரும் கருணை. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.